நிறைய இருக்கு, எல்லாருக்கும் தரேன், சந்தோஷமா வாங்கிட்டு போங்க. டேய் சும்மா இருங்கடா, எனக்கு சும்மா இருக்கணும். இந்தா. டேய் சும்மா அடிச்சு சும்மா இருக்கணும். இந்தா இந்தா. ஏய் நீ தாயம்மா மருமக தானே? ஒரு கல்யாணமான பொண்ணு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம நோட்டீஸ் கைய நீட்டுறியே. வர வர இந்த புத்தனாம்பட்டி பொட்டைங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமானமே இல்லாம போச்சு. வாங்க மாப்பிள்ள, என்னடா கூட்டத்துல ஆளையே காணோம்னு பார்த்தேன். சுப்பிரமணி, உனக்கு ஒரு நோட்டீஸ் இல்ல, 1 கிலோ நோட்டீஸ் கொடுக்கணும்.
அடே
சுப்பையா,
என்ன இந்த சுப்பிரமணி தலைதறிக்க ஓடுறான்?
அவன் வீட்டுல கல்யாண பத்திரிக்கை கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் நோட்டீஸ் கொண்டு கோயில் குளத்துல போய் மூக்க போடுவான்.
அப்புறம் என்ன செய்வான்?
அப்புறம் என்ன, வழக்கமா ரஞ்சனி பேர்ல அர்ச்சனை பண்ணுவான்.
ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி நமஹ.
சாமி சாமி.
ஓம். வாடா, தெரியுமே, ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம், பேர் ரஞ்சனி. அந்த நடிகை பேருக்கு அர்ச்சனை பண்ணணும், அவ்வளவுதானே?
ஆமா சாமி,
ஏண்டா, அப்பா அம்மா இல்லாத அனாதனி, ஒரு நல்ல நாள் பெரிய நாள்ல அப்பா அம்மா பேருக்கு அர்ச்சனை பண்ணணும் இல்லாம ஒரு சினிமா நடிகை பேருக்கு அர்ச்சனை பண்ணணுங்கிறியே.
தட்சணை இங்க வச்சிருக்கேன். நீங்க பண்ண வேண்டியது அர்ச்சனை, போய் பண்ணுங்களேன்.
வார்த்தையில அடிக்காதடா சுப்பிரமணி, நான் ரொம்ப பலகீனமானவன். இரு இரு. ஓம் ஈஸ்வரியே நமஹ.
சாமி,
என்னடா,
கொட்டாயில டிக்கெட் கிடைக்கும்ல?
அம்பாளை தரிசனம் பண்ணிட்டியோ இல்லையோ, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஓம் ரஞ்சனி நமஹ. ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி நமஹ. ஓம்.
அண்ணே
வாடா, இன்னைக்கு ரஞ்சினி படமாச்சே, டீ பொண்ணோட வருவேன்னு நினைச்சேன்.
வந்துட்டேனே. இதோ டீ, 2 பன்னு, இதோ ஒரு கட்டு காஜா பீடி, ஒரு கட்டு சொக்கலால் பீடி.
பீடி. அட எதுக்குடா அது ரெண்டத்தையும் வாங்கிட்டு வந்த?
இல்ல, போன படத்துக்கு காஜா பீடி கேட்டீங்க, அதுக்கு முந்தின படத்துக்கு சொக்கலால் பீடி கேட்டீங்க. எதுக்கு வம்புன்னு ரெண்டுத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வத்திப்பட்டி வத்திப்பட்டி வரலைனா ரஞ்சனி குளிக்கிற சீன் கட்டு.
இதோ டீ. அண்ணே அவசரப்படாதீங்கண்ணே, ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டியா? அப்ப ரஞ்சனி குளிக்கிறாடா.
அண்ணே
என்னடா
ஒண்ணும் இல்ல, நமக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இந்த பீகார்ல வெள்ளமும் குஜராத்ல பஞ்சமும் ஒவ்வொரு படத்துலயும் பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால அந்த படத்தை விட்டுட்டு நம்ம ரஞ்சினி படத்துல இருந்து ஆரம்பிச்சிருங்கண்ணே.
அடே முண்டம், அதாவது செய்தி படம் போட்டதுக்கு பின்னாலதான் சினிமா படம் போடணும்னே சட்டம்டா.
அத கண்டுக்காம இருக்கிறதுக்கு தானே இதெல்லாம் லஞ்சம்.
அடே லஞ்சம்னு சொல்லாதடா, அன்பளிப்புன்னு சொல்லுடா.
அதான் அதான் அன்பளிப்பு.
போடா போடுற உள்ள போடா போடா.
ரஞ்சினி படம் குளிக்கிற சீனு.
அண்ணே, ரஞ்சினி வந்துட்டாளா?
சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், இப்ப வந்துடுவா.
அண்ணே விளையாடாதீங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
டேய் படத்தை பாடுறா. ரஞ்சினி வந்துட்டாளா?
யார பாத்திரா சொல்றேன்?
ஒன்னும் இல்லப்பா, பின்னால பாருங்கிற.
அட நம்ம தாயம்மா பையன் ஆண்டியப்பன்.
ஆண்டி அப்பனா?
யோ, பட்டணத்துக்கு போக கருக்கல்ல வண்டி பிடிக்க போயிட்டு இருக்கிறேன் நானு.
அதுக்கேண்டா பதுங்கி பதுங்கி போற?
யோ, என்னையா பேசுறீங்க? நான் பாக்குறதுக்கு பாக்கியராஜ் மாதிரி இருக்கேன்ல, அதனால சினிமாவில் நடிச்சு நிறைய பணம் சம்பாதிக்க போறேன்.
ஏலே, நினப்பு தாண்டா பொழப்ப கெடுக்குது.
ஏ யோ, நீங்க உங்களுக்கு வேற இழிச்சு வாங்கி கிடைக்கலையா? நான் தான் கிடைச்சனா? சுப்பிரமணியம் வந்துட்டு இருக்கிறான், அவங்ககிட்ட ரஞ்சினி பத்தி கொஞ்ச நேரம் பேசுங்க. 200 மில்லிங்கிற இடத்துல 400 மில்லியா கிடைக்கும்.
அடடாடா, அந்த பொண்ணு என்னமா நடிக்கிறா. இப்பதான் கீத்து கொட்டையில படம் பார்த்தேன், அப்படி ஒரு நடிப்பு. அது உங்க வீட்டு நடிப்பா எங்க வீட்டு நடிப்பா? பிச்சு விட்டாப்பா.
அவளை பத்தி நீ என்னடா கண்ட? நான் சொல்றேன் கேளு.
சொல்லு.
அண்ணே, யார பத்தி பேசுறீங்க?
யார பத்தி பேசுவோம்? ரஞ்சனிய பத்தி தான் பேசுவோம்.
பேசுங்க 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 பேசுங்க.
அவளோட முடி இருக்கே, அத அவுத்து விட்டா
அதுல இந்த ஊரே படுத்து தூங்கலாம்,
அவ்வளவு நீட்டம்.
அண்ணே புருவம் புருவம்.
அதுக்கு அடுத்தாப்புல வர்றேன். அவளுடைய கண்ணு இருக்கே,
அது என்னப்பா உருண்டையா குண்டா?
கண்ணை பத்தி நீ பேசாதே.
அண்ணே மூக்கு.
அதுக்கு அடுத்தாப்புல வர்றேன். அவளுடைய உதடு இருக்கே, உதடுன்னா அதுதான் உதடு.
அது என்னப்பா சிரிச்சா பல்லெல்லாம் தெரியுது.
அண்ணே கழுத்து.
அதுக்கு அடுத்தாப்புல வர்றேன். அவளோட
அதுக்கு மேல போகாதீங்க, ரொம்ப டேஞ்சர்.
அட கையெடுப்பா, ஒரு விஷயத்தை கூட சொல்ல விட மாட்டேங்கிறான் இவன். இப்படி பாப்பா.
ஐயோ அம்மா, ஐயோ அது இல்லப்பா, ரஞ்சன் நடிச்ச படம் பாது.
ஐயோ என்னண்ணே என்னாச்சு சொல்லுங்க.
அது ஒரே தடவை வந்தது, ஒரே ஒரு படம் தான் வந்தது, ஒருத்தன் தான் பார்த்தான். அது என்னமோ தெரியல, இங்க நிக்குது, தொண்டையில நிக்குது, வெளியே வர மாட்டேங்குதே.
எங்க நிக்குது?
அது வேற ஒண்ணும் இல்ல, தொண்டை நினைச்சிட்டா எல்லாம் சரியா போயிடும்.
ஐயோ இங்கெல்லாம் பண்ணாதீங்க, அசிங்கம். வாங்கி கொடுத்தா சொல்லுவீங்களா?
சத்தியமா சொல்றேன்.
சத்தியமா சொல்லணும்.
இவன் வேணாம், இவன் தான் வெளியூர் போறவன், இவன் சத்தியமா சொல்றேன்.
சொல்லுங்கண்ணே.
<laughs> ஏய், தொட்டுக்க என்ன வச்சிருக்க கொண்டா.
தொட்டுருக்க தெரியல, தொட்டுருக்க.
போடா சாப்பிட.
இந்தாங்கண்ணே ஊருகா.
போடா. என்னமோ ரஞ்சனிய எய்தாப்புல கொண்டாந்து நிக்க வச்சுட்டு தொடுங்கிற மாதிரி சொல்றியா? போடா.
உனக்கு ரஞ்சினியை தானே தொடணும், பின்னால இருக்கிறா தொடு.
ஆமா. இந்த சனியனை எவன்டா தொடுவான்?
அண்ணே ரஞ்சனிய சனியா கிணியா அண்ணே?
செகுடு பேந்துரும்.
போடா சட்டம் போடா.
போடா. என்னமா பொல்லாத சாராயத்தை வாங்கி கொடுத்துட்ட, அதனால நாங்க ரஞ்சினி எல்லாம் ஒரு நடிகைன்னு ஒத்துக்கணுமா? நடிகைன்னா யாரு?
யாரு?
வசுந்தரா தேவி தெரியுமா?
வசந்த கோகிலம் தெரியுமா?
சரோஜா தேவி தெரியுமா?
பத்மினிய தெரியுமா?
பானுமதி தெரியுமா?
அந்த அவ தெரியுமா?
எந்த எவ தெரியுமா?
அது ஒரே தடவை பார்த்தேன், ஒரு தடவை நடிச்சா அது இங்க நிக்குது.
எங்க நிக்கிறா?
தொண்டையில நிக்கிறா, வரமாட்டேங்குது.
வெளியே கூப்பிடு.
வெளியே வர வைக்கிறேன்.
அம்மா.
இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. காலையில உங்களை பூட்டி வச்சிட்டேனா என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உங்களுக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லுங்க பாப்போம். நான் சொல்ல மாட்டேன். ஐ, நான் சொல்ல மாட்டேன்பா. உங்களால் சொல்ல முடியுமா? சொல்லுங்க. என் கையில என்னன்னு சொல்லுங்க. நான் சொல்லட்டுமா? சொல்லிடுவேன். மல்லியப்பூ. வைக்கட்டுமா? அடடடடட, என் கண்ணு. அட, உடனே மறைக்கிறீங்களா? சுளுத்துக்கிறீங்களே. சரி, நாளைக்கு. உங்களை என் மனசுக்குள்ளேயே வச்சிருக்கேன் பாத்தீங்களா?
வாடா சுப்பிரமணி, வா வா.
வயக்காட்டுக்கு போகலாம்னு நினைச்சேங்க. ஐயா கூப்பிட்டு அமிச்சதா சொன்னாங்க.
ஆமா, வர வெள்ளிக்கிழமை நம்ம கிராமத்துல பெரிய விசேஷம் நடக்க போகுது.
அப்படிங்களா?
ஆமா, நீ என்ன பண்ற, எட்டுப்பட்டி ஜனத்தையும் ஓஹோன்னு ஜே ஜேன்னு நம்ம கிராமத்துல கூட்டிடுற.
நம்ம ஊர் மாரியாத்த கோயில்ல விழா நடத்த போறீங்களா?
சீச்சி, இது நம்ம ஊர் மாரியம்மன் விழா இல்லடா, வேற அம்மன் பட்டணத்துல இருந்து வரப்போகுது.
ஐயா என்ன சொல்றீங்கன்னு புரியலையே.
சொல்லிடவா? சொன்னா நீ ஆகாசத்துக்கும் பூமிக்கும் குதிப்ப.
நீங்க இவ்வளவு புதிர் போட்டு பேசுறத பார்த்தா விஷயம் கெட்டியா இருக்கும் போல இருக்கே.
ஆமா, கெட்டிதான். கிட்டவா? நடிகை நடிகை ரஞ்சினி நம்ம ஊருக்கு வர போறா.
நடிகையா?
நில்றா, சொன்ன மாதிரி குதிக்க ஆரம்பிச்சு நில்றா.
சொல்லுங்க சொல்லுங்க.
வர வெள்ளிக்கிழமை ரஞ்சினி நம்ம கிராமத்துக்கு வர போறா.
நெசமாவா?
ஆமா, இந்த தேவ வாயில போத போய் வருமா? வெள்ளிக்கிழமை நம்ம கிராமத்துக்கு வந்து நம்ம நிலத்துல அவ கையால விதை நல்லா தூவ போறா.
எங்க ஐயா ஐயா.
நாசமா போச்சு. ஏண்டா என்ன என்னடா நினைச்ச? வெந்த சொத்தை தின்னுட்டு விதி வந்தா சாவரவன் நினைச்சியா? நான் யாரு? ஆனார் உனா மூக்காத்த ஒரு பொஞ்சாதியாக்கும். கண்ட கண்ட சிரிக்குங்க இந்த கிராமத்துக்கு வர்றதாவது வித முகூர்த்தம் செய்யறதாவது ஒடிச்சு போடுவேன் ஒடிச்சு.
எத
கால
ஆத்தா உங்களை தான் சொல்றாங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, நான் காந்தியவாதியா மாறி மௌனமா நின்றுட்டு இருக்கிறேன். கிழவி கத்திட்டு ஓடிட்டான்.
இப்படித்தான் என் கழுத்துல தாலி கட்டின தேவரு அதே இவனோட தாத்தன் அறுப்பறுக்க அஞ்சலி தேவியத்தையும் கூட்டிட்டு வருவேன்னு அடம் பிடிச்சாரு.
யார் ஆத்தா? ஓ
ஏன் நாங்கெல்லாம் அறுப்பறுத்தா ஆகாதோன்னு சொல்லி அவர் காலை முறிச்சு வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வச்சுட்டேன்.
ஆத்தா, இப்பதான் தெரியுது பெரிய தேவர் எப்படி 6 பொண்ணுங்களையும் 2 பசங்களையும் பெத்துக்கிட்டாருன்னு.
போடா வெறும்பையில.
டேய், அது பெரிய கதை. வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால உற்பத்தி உச்சகட்டத்துக்கு போயிருச்சு.
என்னடா அது குசு குசுன்னு பேசி சதி திட்டம் போடுறீங்க? வெள்ளிக்கிழமை அந்த வெறுஞ்சிரிக்கு வரட்டும், அவ காலை கைய ஒடிச்சு ஒலையில போடல நான் ஆனார் உனா மூக்காத்த ஒரு பொஞ்சாதியில.
என்ன இது இப்படி பேசிட்டு போறாங்க?
கிழவி அப்படித்தான். நீ விடு. வா. நீ என்ன பண்ற? ரஞ்சினி வர்ற அன்னைக்கு அமக்களப்படுத்தணும், ஜமாச்சு பண்ணும். தார என்ன, தப்பட்டை என்ன, அது என்ன, இது. டேய் டேய், தள்ளுங்கப்பா. சுத்த காட்டு கும்பலுங்க. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. வாங்க, வணக்கம். வாங்க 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 வாங்க, பார்த்து வாங்க.
அம்மா ஒரு நிமிஷம், முள்ளு செருப்ப குத்திடும்.
விலகுங்கடா, விலகுங்க விலகுங்க விலகுங்கடா.
ஏ இத்தனை ஆம்பளைங்க நாங்க நிக்கிறோம், எல்லாரையும் ஒரே தள்ளுல நீவிக்கிட்டு வரிய.
பிறகு என்னப்பா, கேப்பக்கூழும் கம்மங்கஞ்சியும் குடிச்சு வளர்ந்த உடம்பு இது. ஒரே கையில ஒரு முட்டை நெல்ல இப்படி தூக்கி அப்படி போட்டுவேன். வேணும்னா உணத்து கூட்டுமா?
நல்ல வேளை நான் மூட்டையோட வரல. இந்த விஷ பரிச்சை எல்லாம் வேணாம். எங்க அம்மாவுக்கு நான் ஒரே புள்ள.
Who is old lady? Shut up. Shooting time ஆயிடுச்சு. கெட்டிங் லேட்டுமா. இவ ஆல்ரெடி இந்த பேச்சு பேசுறவ நீதானமா அது? இந்த எடுபட்ட வயகிட்ட நான் தான் உன்னை கூட்டிக்கிட்டு வர சொன்னேன்.
என்ன பாட்டு இது கதையை மாத்திர கண்ட சிரிக்கலாம் ஊருக்குள்ள கூட நீ தானே சொன்ன?
சொன்னேன்டா, இந்த ரஞ்சினி தவிர வேற யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னேன். இப்படி தளதளன்னு இருக்கிற பொண்ணு சல சலன்னு விதை எடுத்து விதைச்சா பயிறு தளதளன்னு வளராதா?
என்ன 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 அந்த கிழவி இந்த சிலுப்பு சிலுப்புறாளே.
நான் நினைக்கிறேன் இந்த கிராமத்திலேயே இந்த வெந்நீர் ஆடை பாட்டி தான் சூப்பர் ஸ்டார்னு.
என்னங்க நீங்க, நான் மாலை எங்க நான் அங்க காத்துக்கிட்டு இருக்கேன். சரி சரி, தட்டு கொடுங்க, நான் கொடுக்குறேன்.
சுமார் நானே இவ்வளவு செலவு பண்ணிட்டு திருவோடந்திரமா நிக்கிறேன், இவன் வேற ஊடால.
சீலை நல்லா இருக்கு. காஞ்சிபுரமா எம்பூட்டு பெரிய கரை. ஏ செல்லத்தாய் குருத்தாய் வாங்கடி, முகூர்த்தம் தவறி போயிடும், வாங்க. வாதாயி வா வா. குடுறா கூறுகட்ட பையன் கூட வேற தூக்கிக்கிட்டு.
பாத்து வாங்கம்மா, மெதுவாம்மா மெதுவா.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க.
நான் எத்தனை ஆயிரம் ரூபாய தண்ணி மாதிரி செலவு பண்ணேன். அந்த கிழவிக்கு என்ன அதப்பு இருந்துச்சுன்னா அந்த ரஞ்சினியோட போட்டோ எடுத்து கொடுத்தோம், விதை தட்டு எடுத்து கொடுக்கறதும் என்ன வெத்து வேட்டாக்கிட்டாடா. பத்தாயிரத்துக்கு கூட வந்த பையன் அந்த கிழவிய சூப்பர் ஸ்டார்ன்னுட்டான்.
உங்களுக்கு இதுவும் வேணும், இன்னும் வேணும்.
ஏண்டா எம்எல்ஏ பாயிர
இன்னும் என்னங்க, ராவு பகலா கஷ்டப்பட்டு தோரணம் கட்டினேன், கொடி கட்டினேன், ஒரு ஆள் விடாம 8 பட்டி ஆளுங்களையும் ஒண்ணு சேர்த்தேன். தவிசு பிள்ளை வேலையில இருந்து கணக்கு புள்ள வேலை வரையும் எல்லா வேலையும் நானே பார்த்தேன்.
பார்த்த வாஸ்தவம் தான். அதுக்கு என்ன இப்போ?
சரியா சாப்பிட்டு தூங்கி 3 நாள் ஆச்சுங்க. இதெல்லாம் யாருக்காக? என் ரஞ்சனிக்காக. அப்படி இருந்தும் என்ன ஒழுங்கா மாலை போட விட்டீங்களா, இல்ல அவங்க பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்துக்க விட்டீங்களா?
டேய், பணம் இருந்தா போட்டோ எடுக்கிறது என்ன, என்ன வேணாலும் செய்யலாம். அவ வெத முகூர்த்தத்துக்கு வந்தாள, ஆசைப்பட்டா வந்தா, வாடின்னு கூப்பிட்டேன், மாட்டேன்னா கட்டு கட்டா பணத்தை தூக்கி எறிஞ்சேன், பட்டுன்னு வந்துட்டா.
இதோ பாருங்க, குடிச்சிட்டு என் ரஞ்சனியை பத்தி தப்பா பேசுனீங்க, இந்த சுப்பிரமணி கோவம் வந்துரும்.
இப்படித்தான் சின்னாம்பாளையம் தேவன் கேட்டான், ஏர்ல எருமையை பூட்டி ஓட்டுவியான்னு. நான் என்ன ஆளு, தலா 5000 ரூபான்னு பட்டணத்துல இருந்து 2 டெல்லி எருமையை பிடிச்சிட்டு வந்து ஏர்ல பூட்டி காமிச்சேன். அப்படித்தான் ரஞ்சினியா, அது டெல்லி எருமை, இவ சினிமா நடிகை, அவ்வளவுதான்.
ரஞ்சனியும் எருமாட்டையும் ஒன்னா வச்சு பேசாதீங்க. இந்த சுப்பிரமணிக்கு கோவம் வந்துரும். வந்தா அப்புறம் ஏதாவது எக்கு தப்பா நடந்துரும்.
என்னடா தாலி கட்டின பொண்டாட்டிய சொன்ன மாதிரி கோபம் சுருக்குன்னு வருது.
வேண்டாங்க, இதுக்கு மேல ரஞ்சனிய பத்தி ஏதாவது தப்பா பேசுனீங்க, இந்த சுப்பிரமணி கோவம் வந்துரும்.
டேய், 1 லட்சம் ரூபாய் கொடுத்தா அவளோட பேசலாம்.
வேண்டா, சுப்பிரமணிக்கு கோவம் வந்துரும்.
2 லட்சம் ரூபாய் கொடுத்தோம்னு வச்சுக்க, அவளை தொட்டு பேசலாம்.
பேச்ச நிறுத்திருங்க, இந்த சுப்பிரமணி கோவம் வந்துரும்.
3 லட்சம் ரூபாய் கொடுத்தா புடவை அவக்கலாம்.
இதுக்கு மேல பேசாதீங்க, இந்த சுப்பிரமணிக்கு கோவம் வந்துரும்.
4 லட்சம் ரூபாய் கொடுத்தா
தேவரே!
இதுக்கு மேலதான் விவகாரமே இருக்கு. எங்க விட்ட? 4 லட்சம் ரூபாய் கொடுத்தா அவளை அவளை.
ஏண்டா சுப்பிரமணி, எந்த ஊர்ரா உனக்கு?
குத்தனாம்பட்டிங்க.
அப்பனாத்தான் இருக்கிறாங்களா?
யாரும் இல்லைங்க.
எல்லாத்தையும் ஜாகடிச்சுட்டு சினிமா கம்பெனில சேர வந்துட்டியாக்க. டேய் டேய் டேய், எங்கடா போற?
தான் ஸ்டூடியோக்கு போக சொன்னீங்களே.
வேலைக்கு சேர்ந்து 2 வாரம் ஆச்சு, இன்னும் ஸ்டுடியோ தெரியாதா? இதாண்டா ஏவிஎம் ஸ்டுடியோ. திருப்பிடா வண்டியா. அட திருப்ப. இன்னைக்கு ரஞ்சினி அம்மா ஷூட்டிங் லேட்டா போனா லபோ திபோன்னு கத்த போறாங்க.
என்ன சொன்னீங்க?
ரஞ்சினி அம்மா ஷூட்டிங்டா, அறிவு கெட்டவன.
ரஞ்சினி அம்மா ஷூட்டிங்கா?
ஆமாடா கள்ளி.
அப்படிங்களா?
ஆமா.
டைரக்டர் வராரு, நீங்க பேசுங்க. வாங்க சார், உட்காருங்க.
வணக்கம்.
வணக்கம்.
அந்த பேப்பர் கொஞ்சம். ரஞ்சினி, இது கொஞ்சம் முக்கியமான சீன்.
சொல்லுங்க.
உங்க தங்கச்சி ஒருத்தன் ஏமாத்திட்டான்,
ஏமாத்திட்டானா?
கெடுத்துட்டான். அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சம்மதம் கேட்டு நீங்க போறீங்க.
கீழே இருக்கிற கிளிசல் மேல இருந்தா நல்லா இருக்கும்ல.
நான் ரொம்ப பயப்படுறவன். என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, நான் போறேன்.
ஏய்.
என்னடி ஆச்சு? அக்கா, அக்கா, அவன் அவன்.
நீங்க தானே அது? என் தங்கச்சி கிட்ட என்னடா சொன்ன?
கீழே இருக்கிற கிழிசல் கொஞ்சம் மேல இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னேன்.
அப்படியா? பணம், அந்த பணம் இருந்திருந்தா உன்னை அப்படி கிண்டல் பண்ணிருப்பாங்களா? அந்த பணத்துக்காக உனக்கு மரியாதை கொடுத்திருப்பாங்க. நான் சம்பாதிச்சு காட்டுறேன். எப்படி சம்பாதிக்கிறேங்கிறது பிரச்சனை இல்லடி, எதுக்காக சம்பாதிக்கிறேங்கிறது தான் பிரச்சனை. நான் சம்பாதிச்சு காட்டுறேன்.
அவன் சம்மதத்தை கேட்கறதுக்காக அவனை தேடி நீங்க போறீங்க. நீங்க ஒரு துணிச்சலான பொண்ணு, அதனால தனியா போறோங்கிற பயம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்ல.
டயலாக் பேப்பர் கொடுங்க.
கிளிசரின் பண்ணுவாமா?
Excuse me mister Viswanath.
என் பெட்ரூம்ல பொம்பளைங்க நுழையறதுக்கு எக்ஸ்கியூஸ் கேட்க வேண்டியதே இல்லை. All are welcome. By the by, நீ யாரு? விஜயாவா?
இல்ல.
கீதாவா?
இல்ல.
லக்ஷ்மி?
இல்ல.
பொதுவா இந்த 3 பேரும் தான் என்ன நைட்ல தேடி வருவாங்க.
நான் யாருன்னு தெரியலையா?
முதல் ரவுண்டா இருந்தா கரெக்டா சொல்லியிருப்பேன். இது மூணாவது ரவுண்டு. I am sorry, யாரும் நீயே சொல்லிட.
என் பேர் சுசீலா. உன்னை நம்பி மோசம் போன சாந்தியோட அக்கா.
ஓ, கற்பு மானம் மரியாதைன்னு பழைய பஞ்சாங்கம் பாடி நியாயம் கேட்க வந்திருக்கியாக்கும். இந்தா, இதுல எத்தனை கட்டு வேணும்னாலும் எடுத்துக்க.
எனக்கு இந்த கட்டு வேணாம். என் தங்கச்சி கழுத்துல கட்டுற அந்த தாலி கட்டு தான் வேணும்.
கல்யாணமா? You mean marriage?
நியாயப்படி என் தங்கச்சிக்கு வாழ்வு கொடுன்னு உன் காலில் விழுந்து கெஞ்சினா. ஆனா நான் அப்படி செய்ய மாட்டேன்.
அப்படியே நீ கெஞ்சினாலும் நான் சம்மதிக்க மாட்டேன்.
சம்மதிக்க வைப்பேன்.
மிஸ்டர் விஸ்வநாத், இது கத்திங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இதுல குத்துனா செத்து போயிடுவாங்கிறது உங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும். பயப்படாதீங்க, நான் உங்களை குத்த மாட்டேன். நீங்க செத்துட்டா என் தங்கச்சியோட வாழ்க்கை வீணா போயிடும். சரி, இப்படி ஏமாந்துட்டாலன்னா அவளை குத்தி கொன்னுடலாம். ஆனா உங்களை மாதிரி விஸ்வநாத்துங்க இன்னும் எத்தனை பொண்ணுங்களோட மானத்தை பறிப்பீங்களோ? அதனால என்ன நானே குத்திக்கிட்டு சாக போறேன். குழப்பமா இருக்கா? இன்னும் 10 நிமிஷத்துக்குள்ள நான் வீட்டுக்கு போலனா என் தங்கச்சி போலீஸுக்கு போன் பண்ணிடுவா. போலீஸ் என்ன தேடிக்கிட்டு இங்க வருவாங்க. நான் இந்த அறையில பிணமா கிடப்பேன். விசாரணையில என் தங்கச்சியை கெடுத்துட்ட விஷயம் வெளியே வரும். நியாயம் கேட்க வந்து என்ன நீங்க கொன்னுட்டதா போலீஸ் நம்புவாங்க. அப்புறம் கோர்ட்டு, ஜெயிலு. சோ நீங்க ஜெயிலுக்கு போறது நல்லதா, இல்ல என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லதா? You bloody fool! உங்களுக்கு என்ன அக்கா தங்கச்சி இல்லையா? இல்ல அந்த உணர்வே உங்களுக்கு கஷ்டம் போச்சா? பாரு, கட்டின புடவைக்குள்ளதான் உன்னை பெத்த அம்மாவும் இருக்கா, உன் கூட பிறந்தவளும் இருக்கா. அப்புறம் அப்புறம் ஏண்டா என்ன மாதிரி பொண்ணுங்களை ஊதி தள்ளுற சிகரெட் மாதிரி நினைக்கிறீங்க? சொல்லுடா. I am extremely sorry mister V K. Viswanath. தங்கச்சி புருஷனை டா போட்டு கூப்பிட்டுட்டேன். பட் ஒண்ணு மட்டும் சொல்றேன், பேய புள்ளையாக்குறதும் பொண்ணுதான், புள்ளைய பேயாக்குறதும் பொண்ணுதான். என்ன நீ பேயாக்கிடாத. சொல்லு, என் தங்கச்சியை கட்டிக்கிறியா? சொல்லு. Answer me. என் தங்கச்சி வாழ்க்கை கெடுத்துடாத. Answer me. சொல்லு, என் தங்கச்சியை கட்டிக்கிறியா? சொல்லுடா. என் தங்கச்சியை கட்டிக்கிறியா?
அம்மாவுக்கு அவங்க தங்கச்சி கிட்ட போன் வந்து.
இப்ப எப்படி அங்க போய் சொல்றது?
என் தங்கச்சியை கட்டிக்கிறியா? சொல்லுடா, சொல்லு, பதில் சொல்லுடா, சொல்லு. என் தங்கச்சியை கட்டிக்கிறியா? சொல்லுடா, சொல்லு. என் தங்கச்சி வாழ்க்கை கெடுத்தாரு சொல்லுடா, சொல்லு. என் தங்கச்சியை கட்டிக்கிறியான்னு சொல்லுடா. என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துடாத, சொல்லுடா, சொல்லு.
கடை.
அம்மா, உங்க தங்கச்சி கிட்ட இருந்து போன் வந்திருக்குமா?
அம்மா.
ஹலோ
அக்கா, நான் வித்யா பேசுறேன்.
நான் சித்ரா பேசுறேன்.
என்னக்கா சூப்பர் ஸ்டார் ரஞ்சினின்னு சொல்லாம சித்ரான்னு பழைய பேரை சொல்ற?
ஊருக்கு தான் ரஞ்சினி, உனக்கு நான் அதே சித்ரா தான். ஹே குழந்தைங்க கூப்பிடு கூப்பிடு.
போக்கா, நான் தான் உனக்கு எவ்வளவு ஆசையா போன் பண்ணேன். நீ என்ன பத்தி கேட்டியா, என் வீட்டுக்காரரை பத்தி கேட்டியா? உனக்கு எப்பவும் குழந்தைய பத்தி தான் நினைப்பு.
ஐயோ சரி சரி, உன் சண்டே அப்புறமா வச்சுக்கலாம். முதல்ல குழந்தைய பேச சொல்லு சீக்கிரம்.
அவ இங்கதான் விளையாடிட்டு இருக்கா, கொஞ்சம் இரு. அம்மா இந்தா உங்க பெரியம்மா கிட்ட பேசு.
Hello Bima. Hello hello Shruti, எப்படிமா இருக்க? பெரியம்மா பேசுறேன், தெரியல? என்னடா எப்படிமா இருக்க? எங்க முத்தம் கொடு, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
என்ன உங்க பெரியம்மா முத்தம் கொடுத்தாளா? போதும் கொடு. என்னக்கா குழந்தைகிட்ட கொஞ்சம் ஆச்சா? ஆமா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். உன் குரல் ஒரு மாதிரியா இருக்கு.
இல்ல, கொஞ்சம் எமோஷனலான சீன்.
ஆஹா
சரி, எனக்கு ஷூட்டிங் நேரமாச்சு.
ஓகேக்கா, நான் உனக்கு அப்புறமா போன் பண்றேன்.
ஓகே.